ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்ம வினை நீங்கள் வந்து சிவ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முன் அறியாமல் செய்த கர்ம வினை பாவங்கள் நம்மை வந்து இப்போது வந்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. செய்த கர்ம வினை நீங்க பாவங்கள் வந்து கழிந்து செழிப்பான நல்ல வாழ்க்கை அமைவதற்கு சிவ வழிபாடு ஒரு அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு கர்ம வினை பாவங்கள் விரைவில் வந்து கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில கர்ம வினைகள் வந்து தீரணும்னா சிவ வழிபாடு மேற்கொள்ளும் முறை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது கர்ம வினை நீங்க சிவபெருமான தவறாமல் வழிபடணும். சிவபெருமான வழிபடுபவர்கள் வந்து ஸ்படிக லிங்கத்தை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஸ்படிக வடிவில் வந்து இருக்கக்கூடிய லிங்கம் ஒன்றை வந்து பூஜை அறையில வையுங்கள். ஸ்படிகம் நல்ல அதிர்வலைகளை வந்து வெளியிடக்கூடியது, மந்திரங்களை உள்வாங்கக்கூடியது. இந்த லிங்கத்தை வந்து பூஜை அறையில வைத்து ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் வழிபட்டு வர வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா திருமூலர் யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சிலை அப்படின்னு சொல்லி கூறுவது போலதான் சிவனுக்கு வில்வ இலைகள் இருந்தால் அவர் வந்து முழு திருப்தி அடைந்து விடுகிறார். பெரிதாக நாம ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாராலும் வந்து எளிதாக வந்து செய்யக்கூடிய ஒரு சாதாரண விஷயங்களை வந்து இறைவனுக்கு செய்தாலே முழு பக்தி இருந்தாலே போதும், நம்மளுடைய வினைகள் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஸ்படிக லிங்கத்தை பூஜை அறையில வைத்து வில்வ இலைகளால் வந்து அர்ச்சனை செய்யணும். சிவ பக்தர்களின் அடையாளமாக திகழக்கூடியது தான் ஐந்து பொருட்கள். ருத்ராட்சம், விபூதி, வில்வம், ஸ்படிகலிங்கம், நமச்சிவாயனும் ஐந்து எழுத்து வாய்ந்த சக்தி உள்ள பஞ்சாட்சர மந்திரம் ஆகியவையாக இருக்கிறது. இதுல வந்து ருத்ராட்சத்தை எப்போதுமே அணிந்திருப்பவர்கள் சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு சிவராத்திரி பொழுதும் வந்து ஸ்படிக லிங்கத்திற்கு வழிபாடு செய்யும் முன்னர் சுத்தபத்தமாக குளித்து முடித்துட்டு உடல்ல வந்து விபூதியை பூசிக்கொள்ளணும். பிறகு அமர்ந்து ஸ்படிக லிங்கத்திற்கு வந்து கழுத்துல ருத்ராட்ச மாலையை வந்து அணிந்து கொண்டு நூற்றி எட்டு முறை நமச்சிவாயனம் வந்து பஞ்சாத்திர மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறையும் வில்வ இலைகளை எடுத்து ஸ்படிக லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து விரதம் இருந்து வழிபடணும். அவ்வளவுதான் இந்த எளிய சிவ வழிபாட்டினை ஒவ்வொரு சிவராத்திரி அன்றும் செய்து வரணும். சிவ பக்தர்கள் இப்படி சாதாரணமாக சிவராத்திரியில சிவனை வழிபட்டு வந்தாலே கர்ம வினை பாவங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும் என்பது ஐதீகம். சிவ வழிபாடு செய்து வருபவர்களுக்கு தவறு செய்யும் எண்ணம் வரவே வராது. தவறு செய்தால்தான் கர்மங்கள் வந்து நம்மளை வந்து தொடரும். அதே மாதிரி கர்மங்கள் நம்மளை தொடராமல் வந்து இருக்கவும் ஏற்கனவே செய்த கர்மங்களால் வந்து அவதிப்பட்டு வரக்கூடிய நாமும் வந்து அதில் இருந்து விடுபட்டு மீண்டும் நல்ல வாழ்வு பெறணும்னு சொல்லித்தான் இந்த எளிமையான இந்த சிவ வழிபாட்டினை வந்து சிவராத்திரிகளில் வந்து செய்து முழு பலனையும் வந்து அனுபவிக்கலாம்.
சிவனுக்கு வில்வம் போல வந்து பெருமாளுக்கு துளசி இலைகளையும் துளசி இலைகளால் வந்து ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்து வருபவர்களுக்கு வந்து கர்ம வினைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.